வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இது வந்து நான் 3/5/2025 இன்றைக்கி காரோனியாவுடைய நமக்கு ரிசல்ட் பார்த்தோம். 704வது குழுக்கள். இதில் நம்ம நேற்றே என்ன சொன்னால் 4ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தா வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா 0க்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 04 அப்படிங்கிற நம்பர் அழகாக வந்துருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்தோம். உங்கள் கணக்கெலாம் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கன்னு சொல்லி கொடுத்தோம். ஒரு சூப்பரான மெத்தடில் வின்னிங் வந்துருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். உனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவலையும் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஏ போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. பார்க்கலாம். நமக்கு இனி அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வெவ்வேறு கம்பெனிக்காரங்க கொடுக்குறாங்க, எப்படியெல்லாம் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதுசாக ஒரு கம்பெனி வந்திருக்கு இல்லையா, அந்த சாம்ராட் அப்படிங்கிற கம்பெனி, அந்த கம்பெனியோட குழுக்கள் இருக்குது நாளைக்கு. நாளைக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது? ஏன்னா நாளைக்கு ஒரு ட்ரா மட்டும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதில் எப்படி அடிக்கிறாங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்த ட்ரா நம்ம எப்படிலாம் முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ மேலோட்டமாக நம்ம பார்க்க போகிறோம் நமக்கு வந்து என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் கொஞ்சம் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த சம்ராட்டா அது எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4/5/2025 சம்ருதிங்கிறது தான் இன்றைக்கி ட்ரா நம்பர். அதுதான் உங்களுக்கு குழுக்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு குழுக்கள், சம்ருதியினுடைய ஃபஸ்ட்டு குழுக்கள் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது வந்து வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது, பேர் வித்தியாசமாக பேர். ஓகேங்களா? இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அப்படி போக போக பழகிடும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து 1வது குழுக்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 414 கொடுத்தாங்க. அதே மாதிரி 430ங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக கொடுத்தாங்க, நம்ம பார்த்தா ஏற்கனவே. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், நம்ம வந்து மெயினாக என்ன பண்ண போகிறோம், இதுலேயும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 4 நம்பர் தான் வரும். ஏன்னா அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 8 2 8க்கு 4 நம்பர் தான் மேட்ச் ஆகும். நம்ம 3 போர்டுக்குமே பிரதானமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் 4 நம்பர் தான். 4 4 4 4 மூணுக்குமே அழகாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி தான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட இந்த ரிசல்ட் 430 இருக்கு இல்லையா, இந்த 430க்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ஏற்கனவே அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு வந்து இதில் பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. ஏ போர்டை ஒருத்த 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு 10 10 என்னையோட சேர்த்து 11 நாள் வச்சுக்கோங்க, 11 11. அதே மாதிரி பி போர்டு வந்து ஒரு 12. ஏன்னா இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் அது கொடுக்குற 16. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் இருக்குது. 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4, பி போர்டில் வந்து ஒரு 3, சி போர்டில் வந்து ஒரு 7. இது பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு என்னவாக இருக்கும், 3ஆம் நம்பர் ஒரு 18, சி போர்டில் ஏ போர்டில் ஒரு 18, பி இதே மாதிரி இதில் ஒரு 18, அடுத்து வந்து ஒரு 3. சரிங்களா? அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் ஒரு 29, சி போர்டில் ஒரு 18. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது 4 நம்பரு. அதில் குறிப்பாக இன்றைக்கி ஒரு 4 நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்துச்சு. இன்னும் பி போர்டில் 4 நம்பரு, பி போர்டில் வந்து நமக்கு 28 ஒரு 17ங்கிற 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து ஒரு 14, சி போர்டில் வந்து ஒரு 10. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். எல்லாமே பெண்டிங் நம்பர் தாங்க. இந்த மாதம் எல்லாமே டபுள் டபுளாக அடித்தா கூட தீராது, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் இருக்குது 18.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4, சி போர்டில் வந்து ஒரு 9. சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இது 6ஆம் நம்பர். அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் நமக்கு எவ்வளோ பெண்டிங்னா ஏ போர்டில் ஒரு 14 நாளாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு 5, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9 நம்பரும் நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 54 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக இப்போ தான் வந்துச்சு 0. சரிங்களா? நீ வந்து பி போர்டில் மட்டும் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்ட்லையும் 6 தான். அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 0 0 எடுத்துக்கிட்டால் 0 வந்து ஏ போர்டில் ஒரு 20, பி போர்டில் நமக்கு ஒரு 0, சி போர்டில் 0. ஏன்னா 0னா 2 2 ட்ரா வந்துச்சு, 2 2. சரிங்களா? அதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளுக்கு நாளைக்கு கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்கானா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் 2ஆம் நம்பர் 4க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர்? ஏன்னா 1ஆம் நம்பர் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர். ட்ரா நம்பர் உங்களுக்கு 1ஆம் நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? ட்ரா நம்பரு நமக்கு 1ஆம் நம்பர், எஸ்எம் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ராவாக இருக்கிறதுனால கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுனாங்க, 1ஆம் நம்பர் ஆடுனாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? முதல் ட்ராவிலேயே நமக்கு ஒரு நல்ல வின்னிங் கிடச்சுன்னா அதை விட பெரிய விஷயம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறோம், இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நம்ம 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம் எதுக்கா அப்படின்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி இந்த மாதம் 5வது மாதம் இல்லையா? 5வது மாதத்துக்கு நமக்கு அதை கனெக்ட் பண்ணி 5வது மாதம் ஒரு மென்ஷன் பண்ணி ஆடுறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா எதில் ஆடுறாங்க நமக்கு தெரியணுமா இல்லையா? அப்போ தான் நமக்கு அடுத்த ட்ராவில் நமக்கு இதுதான் ஆடுவாங்க நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். இதான் ஃபஸ்ட் ட்ராவாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பர் எது கொடுத்துருக்கோம்? Draw number. B board 5ஆம் நம்பர் எது கொடுத்துருக்கோம்? இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவிலையும் நம்ம 4 நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். 4 நம்பர் நம்ம சேர்த்து கொடுக்கும்போது இந்த இதுதான் இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 6ஆம் நம்பர். ஏன்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா அன்றைக்கி 3 3க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். எப்பயுமே 6 3 9ங்கிறது ரொம்ப அழகாக மேட்ச் ஆகும். சரிங்களா? இது எப்பயுமே குழப்பம் இல்லாத டைமில் அந்த 6 3 9 நீங்கள் எப்பயுமே எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். 6 3 9ல் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு, ஆமாம், 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் அந்த நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கு ரொம்ப சிம்பிளுங்க. 4க்கு 2ங்க, அவ்வளோதான். 4க்கு 2, அதே மாதிரி 4க்கு 1, இது ரெண்டுமே எவர் கிரீனாக வரும் எப்பயுமே. அது மாதிரி தான் எனக்கு இந்த மாதம் வந்து 5வது மாதம் போன மாதம் ஆடினாங்களா அதே மெத்தட் தான் இந்த மாதமும் நம்ம கொண்டு வரோம். போன 5வது மாதம் ஆடினாங்களா அந்த மாதிரி தான் இந்த மாதமும் கொண்டு வரோம். இது மாதிரி தான் நமக்கு எப்பயுமே 5வது மாதம் கொஞ்சம் பெனிஃபிட் ஆடுவாங்க. பட் அப்படி ஆடுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன 3க்கு 5 3க்கு 6 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். எப்படி பார்த்தாலும் இந்த நம்பர் வரணும், வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த மாதத்தோட ஃபஸ்ட்டு ட்ரா, இந்த எஸ்எம் ஓடி நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராவாக இருக்கிறதுனால நமக்கு ஒன்றாவது ட்ரா, இந்த ஒன்றாவது ட்ராவை நம்ம எப்படி மேட்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் பேச ஆடணும். இல்லை ரெண்டாம் நம்பர் வந்து நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4க்கு 2 அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மாதம் இருக்குது, அந்த மாதத்தினுடைய கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3க்கு 6 3 6 9ங்கிற அந்த காமன் கணக்கு இருக்கு இல்லையா, அதில் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா எதுவுமே தெரியாமல் வாழ முடியாமல் தலையும் புரியாமல் எதுவும் கொடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி மெயினாக வந்து நமக்கு இன்றைக்கி வெறும் ட்ரா நம்பர் வந்து 1, அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பர் வந்து 414, அதே மாதிரி இந்த ரிசல்ட்டு 430, இந்த ரெண்டை மட்டுமே வச்சு தான் நம்ம இங்கே முடிவு பண்ணுறோம். இந்த மாதிரி நம்பர்கள் வரும். அது போக ப்ளஸ் கணக்கு, அவ்வளோதான். 430 கணக்கு, இந்த கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எட்டாம் நம்பர் இங்கே வச்சாங்களா, 8 2 8ன்னு கொண்டு வந்தாங்களா. அதே மாதிரி அடுத்து நமக்கு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, அடுத்தது நமக்கு அதே மெத்தடு நமக்கு 430 கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம மறுபடியும் நமக்கு இங்கே ஒரு எட்டாம் நம்பர் கொண்டு வராங்கன்னா 8 3 8ன்னு வந்துடும். ஏற்கனவே 8 2 8ன்னு வந்துருச்சு. அப்போ நம்ம இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு எட்டாம் நம்பர் சி போர்டில் கொடுத்தாக்கா நமக்கு என்ன வரும்னா 8 3 8ன்னு வந்துடும். 8 + 3 8ன்னு வந்துடும். அப்போ நமக்கு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நான் எதிர்பார்க்குறேன் நாளைக்கு 8 3 8, ஏற்கனவே இந்த நம்பர் 8 2 8ன்னு வந்துருச்சு. இது மெத்தடை நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி ஆடுறதுக்கு மாதிரி வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஸ்பெஷல் கேட்டகரி. ஏன் ஸ்பெஷல் கேட்டகரின்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 0, 0க்கு 7ங்கிறது என்றைக்கும் இங்கே எவர் கிரீன். இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 2 6 7, அது 267ங்கிற நம்பர் வந்து நம்ம கணக்கில் ரொம்ப சுத்தமாக கிடச்சிது. அது போக 1 5 8ங்கிறது நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோம், பேட்டர்ன் வைஸாக கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே இங்கே கால்குலேஷனில் எடுத்திருக்கோம். ஒரு நம்பர் கூட நம்ம மிஸ் பண்ணாமல் கொடுத்துருக்கோம். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் எதுக்குங்க வரணும் அப்படின்னா, திரும்ப நாலாம் நம்பருக்கும் ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி இருந்தால் எடுங்க. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதான்னா, ஆமாம் கண்டிப்பாக வரணும். ஏழாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். ஏன்னா கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடணும், ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் மிஸ் பண்ண முடியாத நம்பர் அப்படின்னா நாலு நம்பர் இதுக்குள்ளே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஏழாம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் தான் கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.